Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு வீடியோவில் செம்ம டேஸ்டியாக சொரக்காய் பொரியல் ரெசிபி பார்த்துடலாம். இந்த சொரக்காய் பொரியல் மட்டும் இருந்தது அப்படின்னா போதும், ஒரு தட்டு சாப்பாடு நிமிஷத்தில் காலி ஆகிடும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் பெல் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரெசிபியை வேர்க்கடலை வச்சு தான் செய்ய போகிறோம். ஃபர்ஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலையை நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த வேர்க்கடலை எல்லாம் நல்லா வறுபட்டு வரட்டும். நான் வந்து பச்சை வேர்க்கடலை எடுத்திருக்கேன், அதனால நல்லா வறுத்து விட்டுக்கிறேன். நீங்கள் வறுத்த வேர்க்கடலை இருந்தாலும் ஒரு முறை நல்லா வறுத்து விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது அதே பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கிறேன். இந்த எண்ணெயெல்லாம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு, 2 வரமிளகாயை 2ஆக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை நான் இதில் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த உளுத்தம்பருப்பெல்லாம் நல்லா பொன்னிறமாக மாறுற வரைக்கும் வறுத்து விட்டுக்கலாம். இப்போ கூடவே 2 கொத்து கருவேப்பிலையை நான் சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த வெங்காயம் எல்லாம் நல்லா பொன்னிறமாக மாறுற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக மாறணும். இப்போது இந்த ஸ்டேஜில் நான் சின்ன சின்னதாக ஆல்ரெடி சுரக்காயை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நான் இதில் இப்போ சேர்த்துக்கிறேன். இப்போ சுரக்காய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இந்த பொரியலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வரமிளகாயே இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்க்க வேண்டாம், நம்ம வேர்க்கடலை அரைக்கும் போது அதில் சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக கலந்து விட்டதுக்கப்புறம் சும்மா ஒரு கரண்டி அளவுக்கு தண்ணியை மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்ப நிறைய தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்த்து விட்டதுக்கப்புறம் ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் சொரக்காயெல்லாம் நல்லா இந்த மாதிரி வெந்து வந்திருக்கும். இப்போ பாருங்க, ஃபுல்லாக காயெல்லாம் நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு மசாலா சேர்க்க போகிறோம். அது எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். ஒரு ஜாரில் 3 வரமிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு 8 பல்லு பூண்டு, நம்ம ஏற்கனவே வறுத்து எடுத்து வச்சிருக்க வேர்க்கடலையை தோல் நீக்கி எடுத்து வச்சிருக்கேன், அதையும் நான் இப்போ இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் வந்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா கொர கொரப்பாக இருக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, தண்ணி விடக்கூடாது. இப்போது இந்த பவுடரை நம்ம அப்படியே நம்ம சுரக்காயில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம சேர்த்து விட்டதுக்கப்புறம் ஒரு முறை ஃபுல்லாக நல்லா பரட்டி விட்டுக்கலாம். வேர்க்கடலையை சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் வதக்கவும் கூடாது. ஒரு நிமிஷம் மட்டும் இந்த வேர்க்கடலை பவுடர் எல்லா பக்கமும் படுற மாதிரி நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, இந்த மாதிரி ஃபுல்லாக நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் லாஸ்ட்டாக கொத்தமல்லி இலையை தூவி நம்ம இறக்கிடலாம்.
அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக சொரக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பெல் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த சொரக்காய் பொரியல் வெறும் சாப்பாட்டில் நீங்கள் பிசைஞ்சு சாப்பிடக்கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி சாம்பார் சாதம், ரசம் சாதம் இந்த மாதிரி எது கூட வேணாலும் நீங்கள் சேர்த்து சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு முறை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.